Hello viewers, Baakiyalakshmi new promo. கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோபி மறுபடியுமே ராதிகா கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ராதிகா வந்து கோபி விட்டு பிரிடு தான் முடிவு எடுத்துட்டாங்க. அப்புறமா மயிலாடு இது மாதிரி எங்களுடைய தீர்ப்புலேருந்து பிரியறதா சொல்லி தான் முடிவெடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கோபி ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. சட்டப்படி அவங்க ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸுமே கிடைச்சிருது. கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. டிவோர்ஸ் கிடைச்சிருச்சு, இனி எந்த காரணத்துக்கு கொண்டும் ராதிகா வரமாட்டாளா, என் கூட வாழ மாட்டாளா அப்படின்ட்டுலாம் சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வெளியே வந்ததுமே பாக்கியா வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா, நீங்கள் நல்ல ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்கீங்களா, யோசிங்களான்றாங்க. நான் நல்லா யோசிச்சேன் பாக்கியா, நல்ல ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டிவோர்ஸ் வாங்கின பிறகு தான் நான் ஒரு மாதிரி ரிலாக்ஸாகவே வந்து இருக்கேன்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி தானே இருந்திருக்கும் பாக்கியா, ஆனால் இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன். கோபி கூட இருந்த வரைக்கும் சந்தோஷமா இருக்குனான்னு கேட்டா இல்லை, ஆனால் இப்போ கோபி விட்டு பிரிஞ்சுட்டேன், இனி நான் சந்தோஷமா இருப்பேன். இனி நீங்கள் அவர் கூட வாழ்றதை பற்றி, இனி அவர் கூட வாழ்றதை பற்றி நான் ஒரு நாளும் ஒரு காலமும் யோசிக்கவே மாட்டேன்றாங்க. இனி கோபி சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், இனி என்னுடைய வேலை என்னவோ நான் அதை மட்டும் பார்க்கலான்னு முடிவெடுத்துட்டேன்னு ராதிகா சொல்றாங்க. பாக்கியா வந்து உங்களுடைய முடிவு என்னவோ அது சரிதான், நீங்கள் சந்தோஷமா இருந்தால் எனக்கு அது போதும்னு சொல்றாங்க. அவ்வளோதான் பாக்கியா, நான் பெங்களூர் கிளம்புறேன்னு சொல்றாங்க. பாக்கியா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ.